Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? இத்தனை நாள் இது தெரியாம போச்சு பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு திரைப்பட பாடலை பற்றி தான். ஆனால் இது திரைப்பட பாடல் தானா? பார்த்துருவோம். இந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வரம்பையோ மோகினியோ பாடலை கேட்டிருக்கீங்களா? ஏன் கேட்காம? காதலன் திரைப்படத்தில் கலக்கன பாடல் தானே இது. பிரபுதேவாவும் நக்மாவும் அப்படி ஓடி வருவாங்க, பேக்ட்ராப்பில் இந்த பாட்டு வரும். ஐயோ ரொம்ப அம்சமாக இருக்குமே, கேட்டிருக்கமே அப்படிங்கிறீங்களா? கரெக்டு தான். ஆனால் இது திரைப்பட பாடலா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா இது குற்றால குறவஞ்சியில திரிகூடராசப்ப கவிராயர் எழுதிய சங்க இலக்கிய பாடல். அதுதான் உண்மை. அந்த பாடலை இந்த காட்சிக்கு அவ்வளோ பொருத்தமாக இருந்ததுனால அந்த இயக்குனர் பயன்படுத்திக்கிட்டாரு. மனம் முந்தியதோ விழி முந்தியதோ கரம் முந்தியதோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷனுக்கு அவ்வளோ பொருத்தமாக இருக்கும் அந்த பாடல். ஏதோ திரைப்பட பாடலாசிரியர் எழுதின மாதிரியே இருக்குதுல்ல. நீங்கள் யாரோ பெரிய கவிஞர் எழுதியிருப்பாரு அப்படின்னு நினச்சிருப்பீங்கல்ல. உண்மைதான், பெரிய கவிஞர் தான். திரிகூடராசப்ப கவிராயர் எழுதிய திருக்குற்றால குறவஞ்சி பாடல் தான் இது. இத்தனை நாள் இது தெரியாம போச்சே. ஆனால் எனக்கு இது தெரியாது, இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு முன்னையே தெரியுமா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.